சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, பானை போன்ற வயிற்றை குறைக்கக்கூடிய 15ஆம் நிலை பயிற்சியை தான் செய்முறையா பார்க்க போறோம். இந்த காணொலியை நேரடியா பார்க்கிறவங்க கண்டிப்பா இந்த பயிற்சியை நேரடியா செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால நான் வெளியிட்ட 14 காணொலியையும் பார்த்து அந்த பயிற்சியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பயிற்சியை செய்யணும். இந்த 15வது நிலை பயிற்சியையும் இடுப்பு வலி உள்ளவங்க செய்யக்கூடாது. இதெல்லாம் தான் இந்த பயிற்சிக்கான விதிமுறை. கண்டிப்பா ஆயத்த பயிற்சியையும் செய்யணும், 15ஆம் நிலை பயிற்சியும் செய்யணும். இந்த பயிற்சியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம். இப்ப திடீர்னு ராத்திரி உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா உடனே இந்த 15ஆம் நிலை பயிற்சியை செய்யலாம். புதுசா ஆரம்பிக்கிறவங்க தான் அந்த முதல் 14 பயிற்சியை முடிச்சுட்டு இந்த 15வது பயிற்சியை மேற்கொள்ளணும். இந்த 15வது நிலை பயிற்சியும் இந்த தளர்வா இருக்கக்கூடிய தொடைப்பகுதி, தளர்வா இருக்கக்கூடிய பிருஷ்ட பகுதி, தளர்வா இருக்கக்கூடிய இடுப்பு பகுதி, தளர்வாக இருக்கக்கூடிய அடி வயிற்று பகுதி, இந்த மேல் வயிற்று பகுதி, இந்த பகுதிகளில் தளர்வா இருக்கக்கூடிய தசை நார்களை இறுக்கமடைய செய்து உடல் எடையையும் குறைச்சு கட்டுடல் அமைப்பை கொடுக்கும். தகுந்த ஓய்வெடுத்து எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இப்ப நாம அந்த 15வது நிலை பயிற்சிக்குரிய ஆயத்த பயிற்சியையும் அந்த 15வது நிலை பயிற்சியும் செய்முறையா பார்ப்போம். படுத்துக்கிறோம், ஒரு காலை மடக்கிக்கிறோம், இன்னொரு காலை மடக்கி அந்த தொடைக்கு கீழே இந்த இடத்துல வச்சுக்கிறோம். அப்படியே இந்த காலை முன்னோக்கி அசைச்சு விடுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப அடுத்து இந்த கால் நல்லா 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஆயத்த பயிற்சி. இப்ப 15வது நிலை பயிற்சி. பம்மு கடியில கை கொடுத்துக்கிறோம், கால் ரெண்டையும் நீட்டிக்கிறோம், கொஞ்சம் அகட்டிக்கிறோம், பாதத்தை இப்படி முன்னால சாய்ச்சிக்கிறோம், ரெண்டு காலையும் வெளிப்புறம் உட்புறமா வட்டம் போட போறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி ரிவர்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கணும். மீண்டும் அந்த ஆயத்த பயிற்சி.
1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் இந்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப மீண்டும் அந்த 15வது நிலை பயிற்சி. இதுல கவனிக்க வேண்டியது, காலை ரொம்ப உயரம் தூக்கக்கூடாது, காலை சேர்த்து வைக்கக்கூடாது, அதே மாதிரி முழங்கால மடக்கக்கூடாது. நல்லா ஒரு அடி தூக்கிக்கிறோம், பாதத்தை அகட்டிக்கிறோம், முழங்கால வெறப்பா வைக்கிறோம், வெளிப்புறம் உட்புறமா வட்டம் போட போறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. உடனே ரிவர்ஸ்ல செய்ய முடியலன்னா ஒரு ஓய்வு எடுத்துக்கலாம். மீண்டும் இப்ப ரிவர்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்தி கொள்ளவும்.
இது மாதிரி நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் தகுந்த ஓய்வெடுத்து செய்யலாம். புதுசா செய்ய ஆரம்பிக்கிறவங்க தான் இதுக்கு முன்னால சொல்லி கொடுத்த 14 நிலை பயிற்சியை முடிச்சுட்டு 15வது நிலையா அந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். அந்த ஆயத்த பயிற்சியும் கண்டிப்பா நீங்க செய்யணும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம்,
ஆகிய பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் தவறாமல் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.